மகாராணி அவர்களே, இது சரிதான். பொது கருத்து தேவைதான்.
ஆம், அதுவும் இப்போதே இந்த தர்பாரிலேயே.
பாருங்கள், பொது கருத்திலும் நமக்கு தான் பெரும்பான்மை கிடைக்கும்.
சந்தேகமே இல்லை. விஜயநகரவாசிகள் முழுமையாக நம்முடைய தாக்கத்தில் இருக்கிறார்கள். கருத்து கணிப்பில் அனைவரும் வெளிநாட்டில் தாக்கத்தில் தான் இருப்பார்கள் ராமா. ஏனெனில் அனைவருக்கும் இலவச பொருட்கள் பிடித்திருக்கிறதே.
இப்போது நம்மிடம் வேறு வழியே இல்லையே நண்பா. இனி அனைத்தும் பெண் தர்பாரிகள் கையில் தான் உள்ளது.
சரி, நல்லது. தர்பாரில் இருக்கும் அனைத்து உறுப்பினர்களிடமும் கருத்தை கேட்கலாம். வெளிநாட்டு வியாபாரிகள் இங்கு வியாபாரம் செய்யலாமா இல்லை வேண்டாமா என்று. அதோடு பெரும்பான்மையின் அடிப்படையில் முடிவு தீர்மானிக்கப்படும். மகாமந்திரியாரே, கருத்து கணிப்பு வேலையை ஆரம்பியுங்கள்.
அப்படியே ஆகட்டும்.
மகாமந்திரியாரே, முடிவு என்ன?
இதோ மகாராணி. மகாராணி அவர்களே, விஜயநகரத்தின் வியாபாரிகள் தரப்பில் 4 ஒப்புதல். அடுத்து வெளிநாட்டு வியாபாரிகள் தரப்பில் 19.
இதில் தெளிவாக தெரிகிறது, பெரும்பான்மை அடிப்படையில் வெளிநாட்டு வியாபாரிகளுக்கு விஜயநகரத்தில் வியாபாரம் செய்வதற்கு உரிமை இருக்கிறது.
மிக்க நன்றி.
முடிவு உங்கள் சாதகமாக வந்ததற்கு வாழ்த்துக்கள். இனி நீங்கள் செல்லுங்கள், உங்கள் வியாபாரத்தை பாருங்கள்.
மகாராணி, பெரும்பான்மை எங்களுக்கு கிடைத்து விட்டது. எங்களுக்கு பெரும் மகிழ்ச்சி. ஆனால் மகாராணி, ஒரு பிரச்சனை இருக்கிறது. விஜயநகர வியாபாரிகள் எங்களுக்கு சதி, தீங்கு, அநியாயம் செய்ய மாட்டார்கள். எங்களை மீண்டும் விஜயநகரத்திலிருந்து வெளியே அனுப்ப முயற்சி செய்ய மாட்டார்கள் என்று எங்களை உறுதிப்படுத்திக் கொள்ள ஒரு சின்ன வேண்டுகோள்.
ஆஹா, கேளுங்கள்.
தயவு செய்து எங்களுக்கு இங்கு வியாபாரம் செய்வதற்கு குறைந்தபட்சம் 5 வருடங்களுக்கான எழுத்து வடிவில் அனுமதி சான்றிதழை வழங்குங்கள்.
என்ன, 5 வருடங்களா?
இல்லை மகாராணி, இந்த தவறை செய்யவே செய்யாதீர்கள்.
ஆம் மகாராணி, இந்த தவறை செய்து விடாதீர்கள்.
ஆம், இதை செய்யாதீர்கள். ஆமாம் மகாராணி, இதை செய்யாதீர்கள்.
தயவு செய்து எங்களை கைவிட்டு விடாதீர்கள்.
இந்த வெளிநாட்டவர்கள் விஜயநகரத்தில் முழுமையாக கால்பதிக்க நினைக்கிறார்கள்.
நான் யோசித்ததை விட மிக புத்திசாலியாக இருக்கிறார்கள். அனுமதி சான்றிதழோடு ராஜ்யத்தை 5 வருடங்களுக்கு இந்த ஒப்பந்தத்தோடு நிர்பந்திக்கிறார்கள்.
என்ன செய்வது நண்பா? இந்த பிரச்சனையை தீர்க்க எந்த யோசனையும் தோன்றவில்லையே.
வெளிநாட்டு புத்தியை போல் யோசி நண்பா, உனக்கு தானாக வழி கிடைத்துவிடும்.
நீ சொல்வது சரிதான். இவர்கள் 8 அடி பாய்ந்தால் நான் 16 அடி பாய வேண்டும். ஆனால் இதுவும் சரிதானே? நீங்களும் கூட சதி செய்து விஜயநகர வியாபாரிகளின் வியாபாரத்தை முடக்கிவிட முடியும் அல்லவா? நல்லது மகாராணி, ஒருவேளை இவர்களுக்கு 5 வருடத்திற்கான அனுமதி சான்றிதழ் வேண்டுமென்றால் கொடுத்து விடுங்கள்.
நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் ராமகிருஷ்ணரே? இப்படி நடந்தால்?
ஆனால் அந்த 5 வருடத்தில் இவர்கள் ஏதேனும் சதியோ கள்ளமோ கபடமோ செய்தால், விஜயநகர வியாபாரிகளுக்கோ அல்லது மக்களுக்கோ ஏதேனும் தீங்கு செய்தால், இவர்கள் அப்போதே அந்த நொடியே விஜயநகரத்தை விட்டு சென்றாக வேண்டும்.
நாங்கள்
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 உங்களுடைய
உங்களுடைய
உங்களுடைய நிபந்தனைக்கு
நிபந்தனைக்கு சம்மதிக்கிறோம்.
நிபந்தனைக்கு சம்மதிக்கிறோம்.
சம்மதிக்கிறோம்.
மகாமந்திரியாரே, அனுமதி சான்றிதழை தயார் செய்யுங்கள்.
அப்படியே செய்கிறேன்.
மகாமந்திரியாரே, தயவு செய்து அந்த சான்றிதழில் இதையும் குறிப்பிட்டு விடுங்கள். ஒருவேளை 5 வருடங்களுக்கு முன்பு எங்களின் அனுமதி சான்றிதழ் ரத்து செய்யப்பட்டால் எங்களுக்கு இந்த ராஜ்யத்திலிருந்து நஷ்ட ஈடாக பணம் கிடைக்கும் என்று.
அது சரி, அப்படியா? அப்படியென்றால் இதே அனுமதி சான்றிதழை வைத்து உங்கள் அனைவரையும் விஜயநகரத்தை விட்டு துரத்தி விடுவேன். நல்லது மந்திரியாரே, அந்த சான்றிதழில் இதையும் எழுதிவிடுங்கள். அந்த 5 வருடத்திற்கு முன்பு ஒருவேளை இவர்கள் விஜயநகரத்தை விட்டு சென்றால் அதற்கு தண்டனையாக நஷ்ட ஈடை நிறைவேற்றும் வகையில் ராஜ்யத்திற்கு இவர்கள் பணம் தர வேண்டும். வெல்வது உங்கள் புத்திசாலித்தனமா அல்லது எங்கள் உண்மையா என்று பார்ப்போம்.
இந்த வெளிநாட்டவர்கள் சாதுரியமானவர்கள். இவர்கள் இரண்டு மகாராணிகளை மட்டுமல்ல, குருநாதர் மற்றும் விஜயநகர மக்களின் நம்பிக்கையை வென்றுவிட்டார்கள். இந்த தீவிர பிரச்சனைக்கிடையில் இங்கு மகாராஜாவும் இல்லை. விரைந்து ஏதேனும் செய்யவில்லை என்றால் இந்த வெளிநாட்டினர் விஜயநகருக்குள் வேரூன்றி விடுவார்கள். பிறகு இங்குள்ளவர்களின் வியாபாரம் என்னாவது? அது முடிந்து விடுமே. இல்லை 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 இல்லை.
We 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 we. நமது திட்டம் வெற்றியடைகிறது. இப்பொழுது நேரம் வந்துவிட்டது. விஜயநகரத்தில் நம் வேரை ஊன்ற.
மலிவான பொருட்களை விற்று சிறிது நஷ்டம் ஏற்பட்டது. இனி அதற்கான இழப்பீட்டை பெற வேண்டும். <laughs>
ஆமாம்,
இன்னும் மலிவான பொருட்களை வெளியே எடு.
இன்னும் மலிவான பொருட்களை வெளியே எடு.
ஒரு கேள்வி.
கேட்காதே, வேலையை செய். சிங் சிங் சூ.
இது அவசியமானது. அனுமதி சான்றிதழில் பண்டிதர் ராமகிருஷ்ணர் இதையும் எழுதியிருக்கிறார். ஒருவேளை நாம் எந்த விதத்திலாவது சதி செய்து விஜயநகர வாசிகளோ அல்லது நம் வியாபாரிகளை ஏமாற்றினால் நம்முடைய அனுமதி சான்றிதழ் ரத்தாகிவிடுமே.
பெண்கள் வியாபாரம் செய்தால் அவர்கள் புத்தியை வைத்து யோசித்து வியாபாரம் செய்வார்கள். இங்கு பார், ஞானிகள் சரியாக தேர்ந்தெடுப்பார்கள்.
இது இருப்பதால் நமக்கு சதி குற்றச்சாட்டும் வராது, ஏமாற்று பழியும் வராது. இனி பார்க்கலாம் விஜயநகர வாசிகளுக்கு எவ்வளவு புத்தி இருக்கிறது என்று. அவர்கள் குறைந்த விலையை கொடுத்து கேவலமான பொருட்களை வாங்கி செல்வார்கள், அல்லது நிறைய விலை கொடுத்து நல்ல பொருட்களை வாங்குவார்கள். சிங் சிங் சாய் சுகா.
நம் என்ன யோசித்தோமோ அப்படியே நடக்கிறது.
ஆம், சரிதான்.
விஜயநகர வாசிகள் மலிவான பொருட்களை வாங்க அடிமையாகிவிட்டார்கள். இனி அவர்கள் மலிவான பொருட்களை மட்டுமே வாங்குவார்கள். என்னுடைய அன்பான சிங் சிங் சோ.
என்ன வேண்டும்? என்ன வேண்டும்?
என்ன வேண்டும்?
என்ன வேண்டும்? என்ன வேண்டும்?
என்ன வேண்டும்?
நமது வாடிக்கையாளர்கள் அனைவரையும் இவர்கள் சொந்தமாக்கிக் கொண்டார்கள். இனி நம்மிடம் இருப்பது ஒரே ஒரு வழிதான். நாமும் நமது பொருட்களின் விலையை சிறிது குறைத்தாக வேண்டும்.
ஆம், லாபம் குறைவாக இருந்தாலும் நஷ்டம் ஏற்படாமல் இருக்குமே.
ஆமாம் ஆமாம்
இல்லை என்றால் வியாபாரத்தை மூடிவிட வேண்டியதுதான்.
கண்டிப்பா
ஆமாம், குறைத்தாக வேண்டும்.
அந்த வெளிநாட்டவர்கள் குறைந்த விலையில் சிறந்த பொருட்களை விற்கிறார்கள்.
ஆம், கண்டிப்பாக. நானும் அவர்களிடம் நிறைய பொருட்களை மலிவாக வாங்கினேன். நானோ விஜயநகர வியாபாரிகளிடம் பொருட்களை வாங்குவதையே விட்டுவிட்டேன். சரியாக செய்தாய். என்ன அம்மா, இந்த கம்பை வைத்து யாரை அடிக்க விரும்புகிறீர்கள்? அப்படியா? நீங்கள் புது கம்பை வாங்கி இருக்கிறீர்களா?
அம்மா, நீங்கள் கம்பை எங்கு வாங்கினீர்கள்? வெளிநாட்டவரிடமா? அடடா, இத்தனை காலமாக நம் நாட்டவர்களிடம் பொருட்களை வாங்கினீர்கள். இப்போது திடீரென மலிவான விலையில் பொருட்கள் கிடைப்பதால் கட்சி மாறிவிட்டீர்கள்.
என்னுடைய இந்த வளையலை பாருங்கள். இதை பாருங்கள், மிகவும் நன்றாக இருக்கிறதே.
என்னோடதையும் பாருங்கள்.
இதையும் பாருங்கள்.
மிக நன்றாக உள்ளது.
என் நகைகளை பார்த்தீர்களா?
அருமை அருமை, இது அருமை.
இதையும் அங்குதான் வாங்கினேன். இவை அனைத்துமே மலிவான விலையில் தான் கிடைக்கிறது.
மணி, இந்த பெண்கள் we we என்று கத்துகிறார்கள். ஏதோ ஈக்களை போலவே கத்துகிறார்கள் மணி.
நானும் அங்குதான் வாங்கினேன். நாளை நானும் சென்று வாங்கி வருகிறேன்.
அமைதி, அமைதி, சற்று அமைதியாக இருங்கள், அமைதியாக இருங்கள் என்று என் செவிகள் வலிக்கின்றன. தர்பாரின் மதிப்பு என்ன ஆவது? என்ன என்ன? சரி, கிழவி கம்பை காட்டி மிரட்டிக் கொண்டே இருக்கிறாள்.
மகாராணி சின்னாதேவி, மகாராணி திருமலம்பா வந்து கொண்டிருக்கிறார்கள்.
மகாராணி சின்னாதேவி, மகாராணி திருமலம்பா
வாழ்க! வாழ்க!
இதை காணும் பொழுது சந்தோஷமாக இருக்கிறது. தர்பாரி நேரம் காலை நேரமாக இருந்தும் கூட நீங்கள் அனைவரும் சரியான நேரத்திற்கு இங்கு வந்திருக்கிறீர்கள்.
எனக்கு இங்கே இந்த பெண்களை கண்டு மகிழ்ச்சியாகவே இல்லை.
மகாராணி, உங்கள் இருவரை கண்டு நாங்கள் ஊக்கமடைகிறோம். நீங்கள் இவ்வளவு திறமையாக அரண்மனை மற்றும் தர்பாரின் வேலைகளை எவ்வளவு அழகாக செய்கிறீர்கள்.
மகாமந்திரியாரே.
சொல்லுங்கள் மகாராணி.
தர்பாரின் வேலைகளை ஆரம்பியுங்கள்.
மகாராணி அவர்களே, விஜயநகர அனாதை ஆசிரமத்தின் நிர்வாகி காயத்ரி தேவி அவர்கள் தங்களை சந்திக்க விரும்புகிறார்.
அவர்களை மரியாதையோடு வரவேற்கவும்.
அப்படியே ஆகட்டும்.
மகாராணி சின்னாதேவி அவர்களே, மகாராணி திருமலம்பா அவர்களே, வணக்கம்.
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 என் பெயர் காயத்ரி. துளுவா ராஜவம்ச வரலாற்றில் முதன் முறையாக பெண்கள் அரசவையில் பங்கேற்றிருக்கிறீர்கள். நீங்கள் இருவரும் பதில் ராஜாவாக ஆனதற்கும் மற்றும் மகளிர் குழு அமைப்பின் வரலாற்று சிறப்புமிக்க முடிவிற்காகவும் கோடான கோடி வாழ்த்துக்கள்.
நன்றி காயத்ரி தேவி அவர்களே. தயவு கூர்ந்து உங்கள் வருகைக்கான நோக்கத்தை கூறுங்கள்.
மகாராணி, நான் ஒரு அனாதை ஆசிரமத்தின் இயக்குனர். எங்கள் அனாதை ஆசிரமத்திற்கு ஒவ்வொரு வருடமும் ராஜ்யத்திலிருந்து அனாதை குழந்தைகளுக்காக ஏதாவது ஒரு மானியம் கிடைக்கும். என்னுடைய வருகைக்கான நோக்கமும் அதுவே.
இது மிகவும் நல்ல காரியமாயிற்றே. நான் இப்பொழுதே மானியத் தொகையை வர வைக்கிறேன்.
மிக்க நன்றி மகாராணி.
பெரிய மகாராணி, நான் ஒன்று கூற அனுமதி கோருகிறேன்.
அனுமதிக்கிறேன்.
நாம் ஏன் பணத்தை தருவதற்கு பதிலாக தேவையான பொருட்களை வாங்கி அதை குழந்தைகளிடம் கொடுத்தோம் என்றால் அது மிக சிறப்பாக இருக்கும்.
இது நல்ல யோசனை வித்வான் ராமகிருஷ்ணன் அவர்களே.
ஆம் வித்வான் ராமகிருஷ்ணா, இது ஒரு சிறந்த வாய்ப்பு. அப்படியே செய்ய வேண்டும்.
நாங்கள் இருவரும் நாளை நேராக ஆசிரமத்திற்கு வந்து குழந்தைகளுக்கு எங்கள் கையால் பரிசை அளிக்கிறோம்.
மிக்க நன்றி மகாராணி.
மகாராணி, நாம் குழந்தைகளுக்கு தேவையான பொருட்களை வெளிநாட்டவர் கடையில் வாங்கினால் என்ன? அங்கு மலிவான விலையில் கிடைக்கும். அதோடு ராஜ்யத்தின் பணமும் வீணாகாது. குழந்தைகளும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள்.
இல்லை மகாராணி, என்னை பொறுத்தவரையில் நாம் அவ்வாறு செய்யக்கூடாது. ராஜ்யத்தின் வியாபாரிகளை இப்படி முழுமையாக புறக்கணிப்பது சரியல்ல. இதில் எப்பொழுதும் நாம் சமமாகவே பாவிக்க வேண்டும். வேண்டுமென்றால் பாதி பொருட்களை ராஜ்யத்தின் வியாபாரிகளிடம் வாங்கலாம், மீதி பாதி பொருட்களை.
பொறுங்கள் வித்வான் ராமகிருஷ்ணரே, பொறுங்கள். தயவு செய்து உங்கள் யோசனை மூட்டை கட்டி உங்களிடமே வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு நாட்டின் கஜானாவில் உள்ள பணத்தை பற்றி கவலை இல்லை, ஆனால் எனக்கு இருக்கிறதே. கேட்கவில்லையா? அனைவருமே கூறினார்கள், வெளிநாட்டு வியாபாரிகளிடம் மலிவு விலையில் பொருட்கள் கிடைக்கிறது. உங்கள் அம்மாவை பாருங்களேன், அவர்களும் அங்கேதானே கம்பை வாங்கினார்கள். சற்று இருங்கள் மகாராணி சின்னாதேவி, நான் என்ன கூறுகிறேன் என்றால், வெளிநாட்டு வியாபாரிகளின் கடையில் இருந்துதான் பொருட்களை வாங்க வேண்டும். பிறகு உங்கள் விருப்பம்.
நல்லது. தேவைக்கேற்ப அனைத்து பொருட்களையும் வெளிநாட்டு வியாபாரிகளிடமிருந்து வாங்கிக் கொள்ளலாம். மகாமந்திரியாரே,
சொல்லுங்கள் மகாராணி.
உங்களுடைய கண் பார்வையில் இந்த காரியத்தை நிறைவேற்றுங்கள்.
ஆகட்டும் மகாராணி.
குருவே, இது கனவு காண்பது போலவே இருக்கிறது. அதாவது அரசவையில் முதல் முறை பண்டிதர் ராமகிருஷ்ணன் பேச்சை விட உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு அளித்துள்ளார்கள்.
இன்று வெகு நாட்களுக்கு பிறகு சுகம் மற்றும் நிம்மதியை அனுபவிக்கிறேன்.
அம்மா.
என்ன நடந்தது?
இறைவா, நாசமாகிவிட்டது சுவாமி, நாசமாகிவிட்டது.
என்ன நாசமாகிவிட்டது வருணமாலா? நீ ஏன் வீட்டில் இப்படி பூகம்பத்தை ஏற்படுத்துகிறாய்?
சுவாமி, இது பூகம்பம் அல்ல, அதை விட மோசமானது. சுவாமி, உங்களுக்கு நினைவிருக்கிறதா? நீங்கள் அந்த வெளிநாட்டு வியாபாரிகள் கடையிலிருந்து பொருட்களை வாங்கினீர்களே.
நன்கு நினைவிருக்கிறது.
குருநாதருக்கு நினைவில்லாமல் இருக்குமா என்ன? பொருட்கள் எல்லாம் இலவசமாக கிடைத்ததே.
நீ சொல்வது கேட்கிறது தனி.
சுவாமி, அவர் பேச்சை விட்டுவிட்டு என் பேச்சை கேளுங்கள்.
சொல்லுங்கள்.
நீங்கள் எவ்வளவு பொருட்கள் வாங்கி வந்தீர்களோ அதில் அதிகபட்ச பொருட்கள் பழுதடைந்து விட்டது. இங்கே பாருங்கள், இந்த சொம்பு, இதில் ஓட்டை இருக்கிறது, தண்ணீர் வழிகிறது. இந்த பாத்திரம் இதை எடுக்கும் போதே உடைந்து விட்டது. அதோடு இதோ இந்த பாத்திரம், இதை அடுப்பில் வைத்ததும் நெருப்போடு இதுவும் எரிய ஆரம்பித்து விட்டது. இந்த திரட்டும் கட்டை, என்னுடைய ரொட்டியை நான் நிலாவை போல் வட்டமாக கூட திரட்டவில்லை, அதுக்குள்ளே உடைந்து விட்டது. அனைத்தும் ஏமாற்று வேலை, ஏமாற்று வேலை சுவாமி.
ஐயோ, நான் நிரபராதி குருமாத்த.
கடவுளே, என்னுடைய அப்பாவி சுவாமியை ஏமாற்றியவர்களுக்கு எப்படி முக்தி கிடைக்கும்? சிவசம்போ, உன்னுடைய உலகில் ஏன் இப்படி ஒரு இருள்? என்னுடைய சுவாமிக்கு நியாயம் வழங்குங்கள் சிவசம்போ, நியாயம் வழங்குங்கள்.
குருஜி,
தனிமணி, இந்த உடைந்த சாமான்களை தேர்ந்தெடுத்தது நீங்கள் இருவரும் தானே?
எங்கள் மீது ஏன் கோவப்படுகிறீர்கள் குருவே? இலவசமாக பொருட்களை வாங்க தாங்கள் தானே விரும்பினீர்கள், தாங்கள் தானே அழைத்துச் சென்றீர்கள்.
நாங்கள் தனபதி மனபதி அவளை பெண்கள். ஐயோ, பிழைத்தேன்.
இந்த வெளிநாட்டு வியாபாரிகளுக்கு இத்தனை ஆணவமா? எனக்கே கீழ்த்தரமான பொருட்களை தந்தார்களா? அவர்களுக்கு தெரியாது நான் யார் என்று. தனிமணி, இந்த உடைந்த சாமான்களை எடுத்துக்கொண்டு என்னோடு வாருங்கள்.
சொல்லுங்கள் குருவே.
நாம் இப்பொழுது இந்த நொடியே இந்த உடைந்த பொருட்களை அந்த வெளிநாட்டினரின் முகத்தில் எறிந்துவிட்டு வரலாம்.
தங்களின் ஆணைப்படியே குருவே.
சந்தோஷமாக உள்ளது. நேற்றில் இருந்து ரெட்டிப்பு லாபம் நமக்கு.
நிறைய பணம் வந்துவிட்டது, நிறைய பணம்.
என்ன செய்கிறீர்கள்? என்ன செய்கிறீர்கள்? இவ்வளவு கேவலமான பொருட்களை தந்திருக்கிறீர்கள். நான் யார் என்று தெரியாதா?
நீங்கள் யார்?
நான் விஜயநகரத்தின் ராஜகுரு தத்தாச்சாரியன்.
அதான் தெரியுமே.
தெரிந்தும் உடைந்த பொருட்களை எனக்கு அளித்தீர்களா?
ஒரு நாள் கூட எங்களால் உபயோகிக்க முடியவில்லை. பாதிக்கும் மேற்பட்ட பொருட்கள் உடைந்திருக்கிறது. உங்கள் உடைந்த பொருட்களை வைத்துக் கொள்ளுங்கள். இப்பொழுதே நாங்கள் கொடுத்த பணத்தை தாருங்கள்.
நெய்ஜாசன் சும்பா, நெய்ஜாசன் சும்பா.
V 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 V.
என்ன இது? மாமா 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 மாமா, இவன் மாமா மாமா என்று யாரை அழைக்கிறான்?
அமைதி குருவே, அமைதி. அன்று உங்களுடன் இரண்டு பெண்கள் இருந்தார்களே, அவர்கள் பெயர் என்ன?
இந்த பச்சை புடவைக்காரி தனவதி, இந்த சிவப்பு புடவைக்காரி மனவதி.
தனவதி, மனவதி, அவர்கள்தான் பொருட்களை தேர்ந்தெடுத்தார்கள். அவர்கள் மலிவான பொருட்களை கேட்டார்கள். நாங்களும் அதையே தந்தோம்.
எங்களுடைய கடையில் இருக்கும் இந்த தகவலை நீங்கள் படிக்கவில்லையா? ஞானிகள் சரியாக தேர்வு செய்வார்கள். ஆனால் அந்த அபலை பெண்கள் மிக முட்டாள்களாக இருந்தால் நீங்கள் எங்களை ஏன் குறை கூறுகிறீர்கள் ராஜகுரு அவர்களே?
ஆம் ஆம், பெண்கள் பெண்கள் தான். ஆனால் நீங்களும் தகவலை படிக்கவில்லையே. இதற்கான அர்த்தம் நீங்களும் அந்த பெண்களை விட முட்டாள்தான்.
உனக்கு இவ்வளவு என்னை முட்டாள் என்று கூறும் அளவுக்கு உனக்கு அவ்வளவு துணிச்சலா?